அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக கொள்கை பாதுகாப்பு விஷயமாக, அதாவது பிற மதத்தவர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு அழகான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி, அவர்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் என்ன செய்யாதீங்க, திட்டாதீங்க. ஃபயசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்ம, அப்படி நீங்க திட்டினீங்கன்னா அவர்கள் அறிவில்லாமல் வரம்பை மீறி அல்லாஹுவை திட்டுவார்கள். கதாலிக்க ஸையன்னா லிகுல்லி உம்மத்தின் அமலஹும், இவ்வாறே ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் அவர்களுடைய செயலை நாம் அழகாக ஆக்கியுள்ளோம். சும்ம இலா ரப்பிஹிம் மர்ஜிஉஹும் ஃபயுனப்பிஉஹும் பிமா கானு யஅமலூன், பிறகு அவர்களுடைய மீட்சி அவர்களின் இறைவனிடமே இருக்கிறது. அப்போது அவர்கள் என்ன செய்வாங்க, தாங்கள் செய்ததை அவர்களுக்கு அல்லாஹு தாலா அறிவிப்பான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பிற மதத்தவர்கள் வணங்கும் கடவுளரை நாம் என்ன செய்யக்கூடாது, திட்டக்கூடாது. அவ்வாறு திட்டினால் அவர்கள் அல்லாஹுவை திட்டுவதற்கு நாம் காரணமாக ஆகிவிடுகின்றோம் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பித்து, கொள்கை பாதுகாப்பு விஷயத்தில் அவர்களின் மார்க்கம் அவர்களுக்கு, உங்களின் கொள்கை சார்ந்த மார்க்கம் உங்களுக்கும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது பிற மத கொள்கை சார்ந்தவர்களிடம் எவ்விதம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகள் தங்களுடைய தோழர்களுக்கு உபதேசித்த அந்த வரலாற்று செய்தி ஒன்றை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹே புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஒரு முஸ்லிம் ஒரு யூதரும் ஒருவரை ஒருவர் என்ன செஞ்சாங்க, திட்டிக் கொண்டாங்க. அப்படி திட்டிக் கொண்டுகின்ற பொழுது அந்த முஸ்லிம் ஒரு வார்த்தை சொன்னார், அகிலத்தார் அனைவரையும் விடவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேன்மையை வழங்கிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அந்த யூதர், ரெண்டு பேரும் சண்டை போட்டு கொண்டு இருக்கக்கூடிய இடத்தில் அந்த யூதர் சண்டையிட்ட அந்த யூதர் உலகத்தார் அனைவரையும் விடவும் மூசாவுக்கு மேன்மையை அளித்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று கூறினார். அதை கேட்டு கோபம் கொண்டு அந்த முஸ்லிம் என்ன செய்கின்றார், தன் கையை கொண்டு ஓங்கி அந்த யூதரின் முகத்துல அறைந்து விட்டார். அந்த யூதரும் என்ன செஞ்சாங்க, அந்த அடியை வாங்கி கொண்டு அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தனக்கும் அந்த முஸ்லிமுக்கும் இடையே நடந்த அந்த சச்சரவை எல்லாம் தெரிவித்தார். இப்படியெல்லாம் ஒரு சச்சரவுகள் நடைபெற்றது, அதுல இப்படி இப்படி நாங்கள் வார்த்தையை பேசிக்கிட்டோம், அதனால் அவர் என்னை அடிச்சிட்டாரு என்பதாக சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஸ்லிமை அழைத்து வர சொல்லி அது பற்றி அவரிடம் கேட்டார்கள். என்ன நடந்துச்சு என்ன என்பதாக கேட்ட பொழுது அவரும் விபரத்தை எல்லாம் கூறினார். உங்களை இந்த மாதிரிலாம் தரக்குறைவா இருக்கிற மாதிரி ஒரு செய்தியை அவர் சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மேன்மைப்படுத்தி பேசக்கூடிய நிலைமையில அவர் சொன்னார் என்பதாக நடந்தவை அனைத்தையும் சொன்னாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நடந்தவை அனைத்தையும் விசாரித்து தெரிந்து கொண்ட பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொன்னாங்க, மூசாவை விட என்னை சிறப்பாக்கி முதலிடம் தந்து உயர்த்தி விடாதீருங்க. ஏனென்றால் மக்கள் அனைவரும் மறுமை நாளில் மூர்ச்சையாகி விடுவார்கள். எல்லாம் என்ன செய்வாங்க, மயக்கமாகி கீழே விழுந்துருவாங்க. நானும் அவர்களுடன் மூர்ச்சையாகி விழுந்து விடுவேன். நானே முதலாவதாக மயக்கம் தெளிந்து எழுவேன். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் அரிஷின் ஓரத்தை பிடித்து கொண்டு இருப்பார். மக்களோடு சேர்ந்து அவரும் மூர்ச்சையாகி பிறகு எனக்கு முன்பாகவே மயக்கம் தெளிந்து எழுந்து விட்டாரா, அல்லது அல்லாஹ் அவருக்கு மட்டும் மூர்ச்சையடைய தேவையில்லை என்ற விதிவிலக்கு அளித்திருப்பானா என்று எனக்கு தெரியாது என்று என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அவர்களுடைய கொள்கை விஷயத்துல என்ன செஞ்சாங்க, பாதுகாப்பு அளித்து இவ்வாறெல்லாம் என்ன செய்யாதீங்க, பிற மதத்தவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, எந்த விதத்திலும் தீங்கிழைத்து விடாதீர்கள் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த உபதேசத்தை செய்தார்கள் என்பதாக சஹீஹ் புகாரியில் பதிவாக்கப்பட்ட இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பிற பிற மதத்தவர்கள் தங்களின் கொள்கையை மதிப்பது போன்று மற்றவர்களின் கொள்கைகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிற மதத்தவர்களின் கொள்கை மதிக்கப்பட்டால் மண்ணில் குழப்பங்கள், ஒற்றுமையின்மை ஏற்படாது என்பதை மேற்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அதனால தான் குரான்ல நம்ம பார்க்குறோம், லக்கும் தீனுக்கும் வலியதீன்ங்கிற வசனத்தையெல்லாம் அல்லாஹ் சொல்றான் சொல்றான் உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்பதாக சொல்லக்கூடிய நிலைமையில இந்த மனித சமுதாயத்திற்கு மத்தியில பிற மதத்தவர்களை அவர்கள் வணங்கக்கூடிய அந்த கடவுளர்களை நீங்க என்ன செய்யாதீங்க, திட்டாதீங்க. ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்க, அவர்களுடைய கொள்கை அவங்க பின்பற்றுறாங்களா, நீங்க உங்களுடைய கொள்கையில உறுதியா இருந்து செயல்படுங்க. ஆனா மறுமையில யார் அல்லாஹ்விற்கு முற்றிலுமாக வழிபட்டு செயல்பட்டாங்களோ அவங்களுக்கு நற்கூலி கிடைக்கும். அது அல்லாஹு தாலா என்ன செய்வான், அவர்களுக்கு மத்தியில் அறிவிப்பான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். யாருக்கு அல்லாஹ் ஈமான கொடுக்கிறானோ அவங்கள அல்லாஹ் என்ன செய்வான், மேன்மைப்படுத்துவான். அதை நாம் நம்முடைய கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். எல்லாமல் அல்லாஹ் அந்த கொள்கை விஷயத்திலும் பிற மதத்தவர்களிடத்திலும் பரஸ்பரத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும், அதே போன்று ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து எல்லா விதத்திலும் இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாத்து எல்லா விதத்திலும் நிம்மதியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.